வணக்கம். வெள்ளத்தில் மூழ்கியது மன்னார் மாவட்டம். அரசியல்வாதிகளை கிழித்து தொங்கவிட்ட மக்கள்.
எங்க?
இந்தா இப்படி என்ன செய்வது? இந்த பாருங்க, தண்ணியை பாருங்க, இங்கே ஊத்துது தண்ணி. தெரியா? இதை எல்லாம் தண்ணி, உள்ளுக்கெல்லாம் தண்ணி. ரெண்டு அறையிலையும் தண்ணி. ஆ? ரெண்டு அறையிலையும் தண்ணி. இந்தா இங்க பாருங்க, லைட்டும் இல்லை. இங்க பாருங்க, லைட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படி எல்லாம் என்ன செய்கிறது? எங்க பழுந்து ராத்திரி பழுந்துட்டு எழும்பேலாம நான் எழும்பிட்டேன். என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆ?
மன்னார் மாவட்டத்தில் நேற்றைய தினம் இரவு பெய்த தொடர்மழை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள குடும்பங்கள் அனைவரின் வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் இரவிரவாக பாரிய துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள். முறையற்ற கழிவு நீர் முகாமைத்துவத்தால் மழை நீர் வழிந்தோட முடியாமல் பல பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள 5 பிரதேச மக்களும் இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக வழமையான வெள்ள பாதிப்புகளை அதிகமாக அனுபவித்து வரும் மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் சாந்திபுரம், ஜிம்ரோன் நகர், எமில் நகர் மக்கள் இம்முறையும் பாரிய பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். குறித்த பகுதி மக்களின் வீடுகளுக்குள் மழைநீர் தேங்கியுள்ளதால் எழுத்தூர் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இதுவரை தமக்கான எந்த ஒரு ஆரம்பகட்ட உதவிகளும் கிடைக்கவில்லை என்று அந்த மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இந்த மழை அனர்த்தத்தால் முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், பச்சிளம் குழந்தைகள் என பலரும் ஒழுங்கான உறக்கம், உணவின்றி பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தேர்தல் காலங்களில் தேவைக்கு அதிகமாக உணவுப் பொதிகள் தந்த அரசியல்வாதிகளை, நலம் விசாரித்த அரசியல்வாதிகளையும் தற்போது காணவில்லை. வாக்குகளுக்காக காலை பிடித்தவர்கள் இன்று அவர்கள் சொகுசாக வாழ்வதாகவும் மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இதேவேளை இந்த வெள்ள அனர்த்தத்தால் 1502 குடும்பங்களை சேர்ந்த 5843 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். 4 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. 70 குடும்பங்களை சேர்ந்த 307 பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளார்கள். 27 குடும்பங்களை சேர்ந்த 94 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
என்னுடைய பெயர் கிருபாகரன், நாகமணி கிருபாகரன். நான் இந்த பாடசாலையிலே ஒரு பிரதி அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். அதிகாலையில் இருந்து இந்த மக்களுக்கான தேவைகளை உடனிருந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். அரசியலுக்கு அப்பால அரசியல் நாங்கள் அரச ஊழியர்களாக இருந்தாலும் இந்த மக்கள் படுகின்ற அல்லல்களை, துன்பங்களை அந்தந்த நேரத்திலே கவனித்து வருகின்றோம். அனைத்து அரசியல்வாதிகளுக்குமான பதிவாக இது இடம்பெற இருக்கிறது. கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது தேர்தல் காலம் என்பதால் மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியும் வன்னி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியும் இங்கு இடம்பெயர்ந்திருந்த மக்களுக்கும் அதிகமான அரசியல்வாதிகளை காணக்கூடியதாக இருந்தது. இன்று நேற்றைய தினத்திலிருந்து இரவிரவாக பெய்த கடும் மழையினாலே இந்த எங்களுடைய மன்னாரில் சாந்திபுரம், ஜிம்ரோன் நகர், ஜீவபுரம் போன்ற பகுதிகள் கடுமையாக வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 50 குடும்பங்களுக்கு மேற்பட்ட 150க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே இந்த பாடசாலையிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினத்திலே காலையில் இருந்து இதுவரை நேரம் வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியையும் இந்த இடத்திலே நாங்கள் காண கிடைக்கவில்லை. அடுத்த கட்டம் இந்த மக்களுக்கான மதிய உணவு அல்லது அவர்களுக்குரிய தங்குமிடத்துக்குரிய வசதிகள் இந்த பாடசாலை வளாகம் முழுவதுமே வெள்ளமாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் இந்த பாடசாலையினுடைய பிரதான மண்டபத்தில் இந்த மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் தேர்தல் காலம் என்றால் ஓடோடி வருவார்கள். மக்கள் துன்பப்படுகின்ற போது எந்த ஒரு விதமான ஒரு அரசியல்வாதியையும் இந்த இடத்திலே காண கிடைக்கவில்லை. இதுதான் உங்களுடைய அரசியலா? மக்களுடைய தேவைகளை அறிந்து மக்கள் அல்லல் படும் போது உடனிருக்கின்றவர்கள் தான் ஒரு சிறந்த அரசியல்வாதிகள். எனவே தயவு செய்து இந்த மக்களுடைய இன்னல்களை போக்குவதற்காக எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தி கிட்டத்தட்ட 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தேசிய பட்டியல் உட்படாக 9 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதி அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒருவரையும் இந்த மக்கள் அல்லல் படுகின்ற வேளையில் இந்த இடத்துல ஒருத்தரையும் இதுவரைக்கும் காண முடியாமல் இருக்கின்றது. தயவு செய்து இந்த அரசியல்வாதிகள் இந்த மக்களினுடைய அல்லலை வந்து பார்த்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்கும்படி இந்த மக்கள், இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக இந்த கருத்தை பதிவு செய்து கொள்கின்றேன். நன்றி.